தெலுங்கானா மாநிலத்தில் கம்மம் அப்படிங்கிற பகுதியில் ஒரே ஒரு பொண்ணுக்காக ஒரு பள்ளிக்கூடம் இயங்கிட்டு வருது. இது கேட்கவே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழகத்துலேயும் இது போல் ஒரு சில மாணவர்களுக்காக பள்ளிக்கூடங்கள் இயங்குனதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரே ஒரு மாணவிக்காக பள்ளிக்கூடம் இயங்கிட்டு இருக்குது அப்படின்றத கேட்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த கீர்த்தனா நாலாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு. இந்த பொண்ணு காலையில் ஆங்கிலமும் தெலுங்கும் இந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு ஆசிரியர், அவங்க இந்த பொண்ணுக்கான பாடத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே போல் மதியம் கணி கணிதமும் என்விரான்மெண்ட்டும் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஆசிரியர் பணியாற்றும் போது கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மாணவர்கள் இருந்திருக்காங்க. எட்டு மாணவிகளும் இருந்திருக்காங்க. ஆனால் திடீர்னு எல்லா மாணவர்களுமே தனியார் பள்ளியை நோக்கி போனதுனால இந்த பள்ளிக்கூடத்தில், தெலுங்கானாவில் கம்பம் பகுதியில் இயங்கிக் கொண்டு வருகிற இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வரா, கீர்த்தனா அப்படிங்கிற பொண்ணு. இவங்க அப்பாவை வந்து விசாரிக்கும் போது, நீங்கள் மட்டும் ஏன் இந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் படிக்க வைக்கிறீங்க உங்கள் பிள்ளைய, நீங்களும் மாற்றிட்டு போயிடலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை என் பொண்ணையும் நான் வந்து இந்த ஸ்கூல்லேருந்து நிறுத்திட்டேன்னா இந்த ஸ்கூலை வந்து இழுத்து மூடிடுவாங்க, அது வந்து இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுன்றதுனால தான் என்னோடய ஒரு பொண்ணு மட்டும் படிப்பை நிறுத்தாமல் வேறு ஸ்கூலுக்கு நான் மாற்றாமல் இந்த எங்கள் பொண்ணை வந்து நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு கோவில் பூசாரியாக இருக்கார். ரெண்டு கோயில்களுக்கு பூசாரியாக அவங்க அப்பா இருக்கிறாரு. இந்த ஏன் திடீர்னு இப்படி ஒரு விஷயம், ஏன் இந்த ஒரு இந்த இவ்வளோ பெரிய ஸ்கூலில் ஒரே ஒரு மாணவி தான் படிக்கிறான்றது என்ன நடந்துச்சு அப்படின்னு சில விஷயங்களை ஆய்வு செஞ்சாங்க கல்வித்துறை அதிகாரிகள். அதில் பிறப்பு விகிதம் குறைஞ்சி போச்சா ஒரு வேளை கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. தனியார் பள்ளிகளுக்கு மொத்தமாக இவங்க இடம் பெயர்ந்ததுனால இந்த மாதிரியான படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை இந்த பள்ளிக்கூடத்தில் குறைஞ்சிச்சா அப்படின்னாலும் அதுவும் இல்லை. என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க கள ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்க. ஆனாலும் இப்போ வரைக்குமே என்ன தான் அந்த ஸ்கூலில் இருக்கிற என்ன எதனால் பிள்ளைங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிச்சு அப்படிங்கிறத முழுமையாக புரிஞ்சிக்க முடியல கல்வித்துறை அதிகாரியால். அதனால் இது தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே வராங்க. இந்த வருஷம் கல்வியாண்டுலையாவது பிள்ளைங்களை எப்படியாவது அதிகப்படுத்தணும், எண்ணிக்கை அதிகப்படுத்தணும்னு விரும்புகிறாங்க. அதுக்கான முயற்சிகளை கல்வித்துறை அதிகாரிகள் எடுத்துகிட்டு வராங்க. இதை வந்து மருத்துவர்கள் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைய வந்து இப்படி தனிமையாக ஒரு பள்ளிக்கூடத்தில் போட்டுட்டோம், அவங்கள படிக்க வச்சோம் அப்படின்னா அந்த பிள்ளைக்கு வந்து எந்த ஒரு உலக அனுபவமும் இருக்காது. பிள்ளைங்களோட பிள்ளைங்க சேர்ந்தாதான் நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. ஆனால் இந்த ஒரே ஒரு மாணவி இருக்கிறதுனால அவளுக்கு மன அழுத்தம் இருக்கும். அவளுக்கு அவள் கூட விளையாடுறதுக்கு எந்த பிள்ளையும் இல்லாததுனால அவளுக்கு ஏதோ ஒரு சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்கூலில் ஒரே ஒரு மாணவியை மட்டும் வச்சு கல்விலாம் அவங்க சொல்லி கொடுக்குறதுங்கிறது ஒருவேளை இப்போது கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு ஒரு சரியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ஃப்யூச்சரை வந்து பிள்ளையோட எதிர்காலத்தை முக்கியமாக பாதிக்கும் அப்படின்னு கல்வி சார்ந்தவர்களும் மருத்துவர்களும் இந்த பிள்ளையை வந்து ரொம்பவே சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த பிள்ளை வந்து படிக்கிற அந்த ஒரே ஒரு ஸ்கூலில் அந்த ஒரே ஒரு பிள்ளை படிக்கிறது தான் ரொம் ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த விஷயம் கல்வித்துறை அதிகாரிகள் வரைக்கும் போனாலும், ஆனால் என்ன முயற்சி எடுக்கிறாங்க, ஆனாலும் அந்த ஸ்கூலில் மாணவர்கள் சேர மாட்றாங்க. ஒரே ஒரு மாணவிக்காக ஒரே ஒரு பள்ளி அது இயங்குது அப்படின்னா அது தெலுங்கானாவில் கம்மம் என்கிற பகுதியில் இயங்கிட்டு இருக்குது. கேட்கவே ஆச்சரியமாக இருக்குது, ஆனாலும் வேதனையாகவும் இருக்குது. ஒரே ஒரே ஒரு மாணவிக்காக ஒட்டுமொத்த பள்ளிக்கூடமுமே இயங்கிட்டு இருக்குது. பல ஆயிரங்களில் சம்பளம் வாங்குகிற டீச்சரும் அந்த ஒரே ஒரு பிள்ளைக்காக தன்னுடைய முழு உழைப்பையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது.